نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. அல்லாஹ்வின் அளவில்லாத கருணையின் காரணமாக புகாரி ஷரீஃபினுடைய தொடர் ஹதீஸுகளை நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய தொடரில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஹதீஸ் 17வது ஹதீஸும் 18வது ஹதீஸுமாக இருக்கிறது. இந்த இரண்டு ஹதீஸில் எதை பற்றி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லப் போகின்றார்கள் என்பதை முன்பதாகவே நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். முதலில் நபித்தோழர்களில் அன்சாரிகளாக இருக்கக்கூடிய நபித்தோழர்களை நேசிப்பதை பற்றியும், இரண்டாவது ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் அனைத்து நபித்தோழர்களிடத்தில் வாங்கிய 6 உடன்படிக்கை ஒப்பந்தங்களை பற்றியும் தான் இந்த இரண்டு ஹதீஸ்களில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த இரண்டு ஹதீஸ் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஹதீஸாக, நமது வாழ்க்கைக்கு மிகவும் பயன் தரக்கூடிய ஒரு ஹதீஸாகவே அமைகிறது. இந்த இரண்டு ஹதீஸின் பிரகாரம் நமது வாழ்க்கையை நாம் அமைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக இரண்டாவது ஹதீஸில் அல்லாஹுவின் தூதர் 6 ஒப்பந்தங்களை சஹாபாக்களிடத்தில் வாங்கினாங்க. அந்த 6 விஷயங்களும் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த அளவிற்கு அதில் நம்ம பேணுதலாக இருக்க வேண்டும். அந்த 6 விஷயம் என்ன அப்படிங்கிறத பின்னாடி தொடர்ச்சியாக நாம் என்ன செய்வோம், பார்த்து வருவோம். இப்போ முதல் ஹதீஸ் என்ன, 17வது ஹதீஸ் என்னவென்றால், நபித்தோழர்களில் அன்சாரிகளாக இருந்த நபித்தோழர்களை நேசிப்பதை பற்றியான ஹதீஸ். அன்சாரி அப்படின்னா யாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதாவது அன்சாரி அப்படின்னு சொல்றக்கூடிய அந்த பேருக்கு என்ன அர்த்தம் கொடுக்கலாம் அப்படின்னா, உதவி செய்யக்கூடியவர்கள் என்கின்ற பொருளை கொடுக்கலாம். யாரை இந்த அன்சாரிகள் என்கின்ற வார்த்தை குறிக்கிறது என்றால், மதினாவில் பிறந்து மதினாவிலே வளர்ந்த சஹாபாக்களை தான் அன்சாரி சஹாபாக்கள் என்று சொல்வோம். உதவி செய்த, உதவி செய்யக்கூடிய சஹாபிகள் என்று பொருள். ஏன் அவங்களுக்கு இந்த பேரை ரசூலுல்லாஹ் வச்சாங்க அப்படின்னு சொன்னால், மக்காவில் இருந்து மதீனாவிற்கு நாடு உயர்ந்து சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செய்து வந்தபோது தங்களுடைய உணவை கொடுத்து, தங்களுடைய உடையை கொடுத்து, தங்களுடைய வீட்டை கொடுத்து, தங்களுடைய நிலங்களை கொடுத்து, தங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் கொடுத்து மக்காவாசிகளுக்கு உதவிக்கரம் நீட்டியதால் உதவிக்கரத்தை நீட்டக்கூடிய கூட்டத்தார்கள் என்று மதீனாவில் உள்ள சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெயர் சூட்டினார்கள். அதே போன்று மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த சஹாபாக்களை முஹாஜிர்கள், நாடு துயர்ந்து வந்தவர்கள், மார்க்கத்திற்காக இஸ்லாத்திற்காக சொந்த ஊரை விட்டு, சொந்த நாட்டை விட்டு, சொந்த வீட்டை விட்டு, சுய தொழிலை விட்டு அனைத்தையும் துறந்து வந்த சஹாபிகள் என்று அவர்களுக்கு பெயர் கொடுக்கப்பட்டது. அப்படி நீங்கள் விளங்கிக்கங்க, மதீனாவில் உள்ள சஹாபாக்களுக்கு தான் அன்சாரிகள் என்று சொல்லப்படும். மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த சஹாபாக்களுக்கு முஹாஜிர்கள் என்று சொல்லப்படும். நாம் புழக்கத்தில் எப்படி சொல்வோம் அப்படின்னா, மதீனாவாசிங்க, மக்காவாசிகள் என்று சொல்வோம். அரபியில் ஹதீஸ் கலைகளில் அன்சாரிகள்னு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் நீங்கள் விளங்கிக்கணும், இவங்கெல்லாம் மதீனாவை சார்ந்த சஹாபிகள்ன்ட்டு. எங்கெல்லாம் முஹாஜிர்னு வருதோ அங்கே நீங்கள் விளங்கிக்கணும், இவங்க எல்லாம் மக்காவை சார்ந்தவர்கள் என்று. சில இடங்களில் சில சஹாபாக்கள் பேருக்கு பின்னாடி கண்டிப்பாக அன்சாரி அப்படிங்கிற பேர் இடம்பெற்றிருக்கும். அப்படி இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த இடங்களில் அவங்க மதீனாவாசிகள் என்பதை குறிப்பிட்டு காமிப்பதற்காக என்ன செய்யப்பட்டிருக்கும், இடம்பெற்றிருக்கும். இப்போ இந்த அன்சாரிகளை பற்றியான ஒரு ஹதீஸை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அன்சாரிகளை நேசிப்பது என்பது ஈமானினுடைய அடையாளமாக இருக்கிறது. அதே நேரத்தில் அன்சாரிகளை வெறுப்பது என்பது நயவஞ்சகத்தினுடைய அடையாளம் என்று சொல்லி காமிக்கின்றார்கள். நபித்தோழர்களில் அப்போ மக்காவாசிகளை நேசிக்க வேண்டாமா, முஹாஜிர்கள் நேசிக்க வேண்டாமா அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. முஹாஜிர்களையும் நேசிக்கணும், அன்சாரிகளையும் நேசிக்கணும். ஆனால் அன்சாரிகளை நேசிப்பதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனித்து பிரத்யேகமாக சொல்வதற்கான காரணம் என்னன்னா, அவங்க செஞ்ச உதவியும் அவர்கள் செய்த தியாகமும் கொஞ்சமில்லை நெஞ்சமில்லை, சொல்லால் அடக்க முடியாத அளவிற்கான உதவிகளை அவங்க செஞ்சதுனால தான் இந்த அன்சாரிகளை நேசிப்பதை குறித்து தனி ஒரு ஹதீஸை என்ன செய்யப்பட்டுள்ளது, அறிவிக்கப்பட்டது. பொதுவாக சஹாபாக்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அஸ்ஹாபி கன் நுஜூம், என்னுடைய நபித்தோழர்கள் எல்லாம் வானத்தில் ஒளிரக்கூடிய நட்சத்திரங்களை போன்றுதான். ஃபபி ஐயுஹும் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், எனவே அவர்களில் நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நேர் வழியை போய் அடைந்து விடுவீர்கள் என்று எல்லா சஹாபிகளை குறித்தும் ரசூலுல்லாஹ் பொதுவாக சொன்னாங்க. அதே போன்று வேற இடங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க?
என்னுடைய சஹாபாக்களை நீங்கள் என்ன செய்யாதீங்க, திட்டாதீங்க. என் சஹாபாக்கள் மீது நீங்கள் கோபம் கொள்ளாதீர்கள். என்னுடைய சஹாபிகளை நீங்கள் பழித்து இழுத்து இழுக்குப்படுத்தி நீங்கள் பேசாதீங்க. என் சஹாபியை நேசிப்பவர்களை நான் நேசிக்கிறேன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஒரு இடத்துல சொன்னாங்க. அப்போ பொதுவாக சஹாபாக்கள் சொல்லிட்டாலே அவங்க மதிக்கப்படக்கூடியவங்க, கண்ணியப்படுத்தப்படக்கூடியவங்க, அவர்களை நாம் பின்பற்றுவதற்கு தகுதியானவர்களாக அவர்கள் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அப்போ பொதுவாக சஹாபாக்களை நம்ம நேசிக்கணும், சஹாபாக்களை பின்பற்றணும். இது அன்சாரிகளை குறித்து வரக்கூடிய குறிப்பான ஒரு ஹதீஸாக இருக்கிறது. பாருங்க, புகாரி ஷரீஃபில் 31வது பக்கத்தில் 10வது பாடத்தில் 17வது ஹதீஸாக அறிவிக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்துல் ஈமானி ஹுப்புல் அன்சாரி, அன்சாரி சஹாபாக்களை நேசிப்பதாகும். ஆயத்துன் நிஃபாகி, நயவஞ்சகத்தன்மையினுடைய அடையாளம் என்பது புகுது அன்சாரி, அன்சாரிகளை வெறுப்பதாகும் என்றாங்க. அன்சாரி நபி தோழர்களை நேசிப்பது ஈமானிய அடையாளம். அதே நேரத்தில் அன்சாரி சஹாபியை வெறுப்பது நிஃபாக், நயவஞ்சகத்தினுடைய அடையாளம். அப்போ இன்னைக்கு நம்ம எல்லா சஹாபாக்களையும் நம்ம நேசிக்கிறோம். அதிலும் குறிப்பாக அன்சாரி தோழர்களை ரொம்ப அதிகமாக நேசிக்கிறோம். ஒவ்வொரு சஹாபியினுடைய வரலாறாக தனித்தனியாக சொன்னால் அது நீண்டதாக மாறிடும். ஒவ்வொரு அன்சாரிகள் செய்த உதவிகள், மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ரசூலுல்லாஹி வந்ததோட யார் யார் என்னென்ன உதவி செஞ்சாங்க, யார் யார் எதை எதையெல்லாம் கொடுத்தாங்க, யாரெல்லாம் தான் பேர் இருக்கிற சொத்துக்களை வேற சஹாபாக்களுடைய பேருக்கு மாற்றினாங்க அப்படிங்கிறது ஒரு நீண்ட நெடிய வரலாறு. அது ஒரு பெரிய தொடராக அது என்ன செய்யும், அமையும் இன்ஷா அல்லாஹ். அப்போது அன்சாரிகளை நேசிப்பது என்பது ஈமானினுடைய அடையாளமாக என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிச்சாங்க. இப்போ இதுக்கு அடுத்து படிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் தான் ரொம்ப முக்கியமான ஒரு ஹதீஸ். ஒரு 6 ஒப்பந்தங்களை, உடன்படிக்கைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட இருந்து வாங்கினாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த 6க்கு உட்பட்டு தான் நீங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கையில் சத்திய பிரமாணம் செய்து வாங்குவதை போன்று என்ன செய்து கொண்டார்கள், வாங்கி கொண்டாங்க. அந்த 6 விஷயங்கள் என்ன, அதில் நாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறோம், நாம் அதை எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக நம்ம என்ன செய்து வைத்துக் கொள்ளணும், தெரிந்து கொள்ள வேண்டும். புகாரியில் 31வது பக்கத்தில் 11வது பாடத்தில் 18வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியை பற்றி ஒரு சிறிய விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய சஹாபி உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா. உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு யாருன்னு கேட்டால் பத்ரு போர்லையும் கலந்துக்கிட்டவங்க. அதே நேரத்தில் அகபா உடன்படிக்கையிலும் கலந்து கொண்டாங்க. இரவு நேரத்தில் அகபா உடன்படிக்கை நடந்துச்சு. அந்த அகபா உடன்படிக்கையிலையும் கலந்து கொண்ட ஒரு சஹாபி. ஏன் இதை குறிப்பிடுறாங்க அப்படின்னா, பத்ரில் கலந்துக்கிட்ட பாதி பேருக்கு அக்கபா கிடைக்கல, அக்கபால கலந்துக்கிட்ட பாதி பேருக்கு பத்ர் கிடைக்கல. நீங்க கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹுடைய வரலாறை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க பத்ரில் கலந்துக்கல, ஆனால் அக்கபா உடன்படிக்கையில் என்ன செஞ்சுக்கிட்டாங்க, கலந்துக்கிட்டாங்க. இப்படி வந்து இது ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் எல்லாருக்குமே கிடைச்சிருக்கும். ஆனால் இந்த சஹாபிக்கு இந்த ரெண்டு பாக்கியமும் கிடைச்சது. எது? அக்கபா உடன்படிக்கையில் கலந்து கொண்ட பாக்கியமும் கிடைச்சது, பத்ர் போரில் கலந்து கொண்ட பாக்கியமும் கிடைச்சது. அந்த சஹாபி அறிவிக்கிறாங்க. அந்த ஹதீஸை நம்ம வாசிச்சு பார்த்துருவோம் ஒரு வாட்டி. ஹத்தசனா அபுல் யமானி கால அக்பரனா ஷுஐபுன் அனி ஸுஹ்ரி கால அகபரணி அபு இத்ரீஸ ஆயிதுல்லாஹி இப்னு அப்துல்லாஹ் அன்ன உபாதத் இப்னு சாமித்தி ரலியல்லாஹு அன்ஹு வ கான ஷஹீத பத்ரன். இங்க பத்ர் போரில் கலந்து கொண்டாங்க. வஹுவ அஹதுன் நுகபாஇ லைலத்துல் அகபத்தி. அவங்க வந்து அகபாவுடைய அந்த உடன்படிக்கையிலையும் இரவு நேரத்தில் நடந்த அந்த அகபாவினுடைய உடன்படிக்கையிலும் கலந்து கொண்ட ஒரு சஹாபி. என்ன ஹதீஸு? கால அவங்க சொன்னாங்க, வஹவுலஹு இசாபத்துன் மின் அஸ்ஹாபிஹி. நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபையில் சில சஹாபாக்கள், சில நபித்தோழர்கள் அமர்ந்திருந்தோம். அப்படி நாங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பாயியூனி, எனக்கு பையாத்து செய்து கொடுங்கள், எனக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுங்க, எனக்கு நீங்கள் இப்படி நடந்து கொள்வேன் என்று உறுதிமொழி கொடுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எந்த விஷயத்தெல்லாம்? 6 விஷயம். இந்த 6 விஷயத்தை ரொம்ப நீங்கள் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். 6 விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முதல் விஷயம் என்ன தெரியுமா? அல்லா துஷ்ரிகு பில்லாஹி ஷைஅன். எந்த நேரத்திலும் எந்த ஒரு சூழலிலும் யாருக்காகவும் எதற்காகவும் எப்போதும் அல்லாவிற்கு நான் இணை வைக்க மாட்டேன் என்று எனக்கு நீங்கள் ஒப்பந்தம் செய்து கொடுங்க, பையாத்து செய்து கொடுங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பையத்து வாங்கினாங்க. இன்னைக்கு இணை வைப்பு அப்படின்னா என்னங்கிற ஒரு பெரிய விழிப்புணர்வு அப்படிங்கிறது இல்லை. இன்னைக்கு எதை எதையோ நம்ம இணை வைப்புன்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையான இணை வைப்புல இன்னைக்கு தெரிந்தும் தெரியாமலும் வேணுமென்றும் எத்தனையோ இஸ்லாமியர்கள் போகிறாங்க. பணத்திற்காக, பதவிக்காக, உடல் சுகத்திற்காக, அன்பிற்காக, காதலுக்காக, இன்னும் ஏராளமான காரணங்கள் இவையெல்லாம் வைத்து இணை வைப்பின் பக்கம் என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. அப்போ நேற்று ஹதீஸில் கூட நம்ம ஒரு ஹதீஸ் படித்தோம். என்ன ஹதீஸ் படித்தோம்?
ஈமானினுடைய சுவையை சுவைப்பதற்கான மூணு அடையாளங்கள் படிச்சோம் நேற்று. அதுல மூணாவது அடையாளமாக ரசூலுல்லாஹி அவங்க சொன்னது என்னது? வாய் யக்ரஹ யஊத ஃபில் குஃப்ரி கமா யக்ரஹு ஐ யுக்தஃப ஃபின்னார். ஒரு மனுஷனை நரகத்துல போடுறத, ஒரு நெருப்புல போடுறத அவன் எப்படி வெறுப்பானோ அது மாதிரி இணை வைப்புல செல்றத ஒரு முஸ்லீம் வெறுக்கணும்னு சொல்லி ரசூலுல்லாஹி சொன்னாங்க இல்லையா? அப்படி வெறுத்தார்னா அவருக்கு ஈமானினுடைய சுவை கிடைச்சிருன்னு சொன்னாங்க. அப்போ சஹாபாக்கள்கிட்ட முதல் ஒப்பந்தமே ரசூலுல்லாஹ் என்ன வாங்கினாங்க? நீங்கள் இணை வைப்பின் பக்கம் சென்று விடக்கூடாது, அப்போ நீங்கள் தப்பாக விளங்கிடக்கூடாது. அப்போது சஹாபாக்களுக்கெல்லாம் ஈமான் வந்து ரொம்ப பலகீனமாக இருந்துச்சு போல. அதனால் ரசூலுல்லாஹ் வந்து நீங்கள் இணை வைப்பில் போயிட மாட்டீங்கன்னு சொல்லி எனக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுங்கன்ட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தவறாக விளங்கிறாதீங்க. சஹாபிகளை வைத்து பின்வரக்கூடிய மக்களுக்கான ஒரு படிப்பினையாகவே இந்த நிகழ்வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமைத்து காமிக்கிறாங்க. அப்போது ஒரு முஃமின் என்பவன் எக்காலமும் யாருக்காகவும் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் இணை வைப்பின் பக்கம் மட்டும் சென்று விடவே கூடாது. அல்லாஹ் காப்பாற்று. நவுது பில்லா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நாடிய பாவங்களை மன்னிக்கின்றான். இன்னல்லாஹ யக்ஃபிரு மன் யஷா, அல்லாஹ் தஆலா அவன் நாடிய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கின்றான். இல்லல் குஃப்ர, இணை வைப்பை தவிர அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவான். அதனால் அந்த இணை வைப்புல மட்டும் சென்று விடவே கூடாது. உயிர் போகிற நேரமாக இருந்தாலும் கூட சொல்லுவாங்க இல்லையா, ஈட்டியின் முன் நிறுத்தினாலும் ஈமானை இழக்காதவர்களாக நாம் என்ன செய்யறது, வாழ்றது. அப்போ முதல் விஷயமாக ரசூலுல்லாஹி அவங்க இந்த ஒரு உடன்படிக்கை என்ன செஞ்சாங்க, வாங்கினாங்க. அல்லாஹ்வுக்கு ஒரு காலம் என்ன செய்யாதீங்க, இணை வைக்காதீங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வல தஸ்ரிகு, நீங்க திருடாதீங்க. வல தஸ்ரிகு, நீங்க திருடாதீங்க அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி அவங்க ரெண்டாவது உடன்படிக்கை ஒப்பந்தத்தை வாங்கினாங்க. இது பொருள் அர்த்தமாக, வார்த்தைக்குரிய பொருள் அர்த்தமாக வச்சா ஒரு பொருளை திருடுறதுக்கு தான் சொல்லப்படும், அல்லது பணத்தை திருடுவதற்கு சொல்லப்படும். ஆனால் இந்த இடத்துல திருடுவது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் ரசூலுல்லாஹ் உள்ளடக்குனாங்க. வெறும் பொருளை மட்டும் திருடுறது இல்லை, வெறும் பணத்தை மட்டும் திருடுவது அல்ல. ஒரு மனிதனுடைய உழைப்பை நீங்கள் திருடாதீங்க, ஒரு மனிதனுடைய மான மரியாதைகளை நீங்கள் திருடாதீங்க. அதாவது திருட்டு என்பது எந்த அளவிற்கு ஒரு இழிய செயலோ அது போன்று என்னவெல்லாம் இழிய செயல்கள் இருக்கோ அதன் பக்கம் நீங்கள் செல்லவே செல்லாதீங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, ஒப்பந்தம் வாங்கினாங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூணாவதாக வாங்கின ஒப்பந்தத்தை பாருங்க. இன்னைக்கு இது ரொம்ப பரவலாக நடக்குது. ரசூலுல்லாஹ் மூணாவதாக ஒரு ஒப்பந்தம் வாங்கினாங்க. என்ன தெரியுமா? வலா தஸ்னு, நீங்கள் விபச்சாரத்தில் ஈடுபடாதீர்கள். விபச்சாரத்தில் ஈடுபட மாட்டேன், விபச்சாரத்திற்கு பக்கமே நான் போக மாட்டேன்னு சொல்லி எனக்கு நீங்கள் வாதா பண்ணி கொடுங்க, பையாத்து செய்து கொடுங்கன்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் கையிலேருந்து பையத்து வாங்கினாங்க. கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பார்க்குறோம். விபச்சாரம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, கண்ணுக்கான விபச்சாரம், காதுக்கான விபச்சாரம், நாவுக்கான விபச்சாரம், கையுக்கான விபச்சாரம், காலுக்கான விபச்சாரம், ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்கும் தனித்தனி விபச்சாரம். இமாம்கள் விளக்கம் எழுதுவாங்க, கண்ணுக்கான விபச்சாரம் அந்நிய பெண்ணை பார்ப்பது, நாவுக்கான விபச்சாரம் அந்நிய பெண்ணோடு பேசுவது, காதுக்கான விபச்சாரம் அந்நிய பெண் பேசுவதை கேட்பது, கை காலுக்கான விபச்சாரம் அந்நிய பெண்ணை பார்ப்பதற்காக நடப்பது, அந்நிய பெண்ணை தொடுவது, இவையெல்லாம் விபச்சாரம். ரசூலுல்லாஹி சொன்னாங்க, வலா தஸ்னு, நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் செல்லவே மாட்டேன் என்று எனக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் சத்திய பிரமாணம் செய்து கொடுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கினாங்க. இன்னைக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த விஷயத்தில் ரொம்ப பலகீனமானவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் காப்பாற்றணும். எந்த அளவிற்கு இழிவாக இதில் நடக்கணுமோ அந்த அளவுக்கு இன்னைக்கு இழிவாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருமணத்திற்கு முன்னாலும் திருமணத்திற்கு பின்னாலும் ஆணும் பெண்ணும் பேசிக்கொள்வது சந்தித்துக் கொள்வது என்று இருக்கிறது. திருமணம் முடிந்ததற்கு பிறகு வேற ஒரு ஆணோடு வேற ஒரு பெண் பேசிக்கொண்டு இருக்கின்றார். அப்புறம் ஆம்பளை வேற ஒரு பொம்பளையோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அருகருப்பான விஷயங்கள். இன்னொன்று, கியாமத்தினுடைய அடையாளத்தில் விபச்சாரம் தெருக்கு தெரு நடக்கும், தெருவிலே நடக்கும். விபச்சாரம் எப்படி நடக்கும்? தெருக்கு தெரு நடக்கும், தெருவிலேயே நடக்கும். அது கியாமத்தினுடைய அடையாளம். நீ கியாமத்தினுடைய அடையாளத்தெல்லாம் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், உட்காந்துட்டு இருக்கிறோம். இப்போ ஆண்களாக இருக்கக்கூடியவங்க அந்நிய பெண்ணுடைய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கு. பெண்களாக இருக்கக்கூடியவங்க அந்நிய ஆணினுடைய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் என்ன செய்யாதீங்க, விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் ஈடுபடாதீங்க. அடுத்து நாலாவதான ஒரு ஒப்பந்தத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கினாங்க. நாலாவது என்ன ஒப்பந்தம் வாங்கினாங்க தெரியுமா? ரொம்ப முக்கியமான ஒப்பந்தம். வலா தக்துலு அவுலாதக்கும், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் ஒரு காலமும் கொன்று விடாதீர்கள். அந்த காலத்தில் வந்து பொம்பளை புள்ள பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளை என்ன செஞ்சிருவாங்க, வறுமைக்கு பயந்து கொன்றுவாங்க. அல்லாஹ் கூட ஒரு வசனத்தில் வந்து சொல்லும்போது, லா தக்துலு அவுலாதக்கும் மின் ஹஷ்யத் இம்லாக், நீங்கள் வந்து என்ன செய்யாதீங்க, வறுமையை பயந்து உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல சொல்லி காமிக்கிறான். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இது எப்படியெல்லாம் நடக்குது. இது வந்து ரசூலுல்லாஹி சொன்னது வறுமைக்கு பயந்து தான். ஆனால் இன்னைக்கு ஒரு பெண் என்பவள் ஒரு திருமணத்திற்கு பிறகு, குழந்தை பிறந்ததற்கு பிறகு வேறு ஒரு ஆணோடு தொடர்பு கொண்டுட்டான்னு சொன்னால் அந்த தொடர்பை தொடர்ந்து வைத்துக்கொள்வதற்கு கணவனோ பிள்ளையோ கணவனுடைய குடும்பத்தார்களோ தன்னுடைய குடும்பத்தார்களோ யாராக தடையாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள இன்னைக்கு சோத்துல விஷம் வச்சு கொள்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. என்ன பண்ணால் சின்ன பிள்ளைகளை கூட என்ன செஞ்சிடறாங்க, கொன்னுடுறாங்க. சமீபமாக ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு பிரியாணி கடையுடைய உரிமையாளரோடு ஒரு பெண் தொடர்பில் இருந்து தன் பிள்ளைகளை எல்லாம் கொன்று அதில் ரொம்ப அவமானப்பட்டு கேவலப்பட்டாங்க இல்லையா? அப்போ மனிதனுடைய புத்தி அதுதான். எதையாவது ஒன்று அடையணும்னு நினச்சிட்டா, எதையாவது ஒன்று பெற்றுக்கொள்ளணும்னு முடிவு பண்ணிட்டா, அதுக்கு யார் தடையாக இருந்தாலும் எவர் தடையாக இருந்தாலும் அதை உடனே தீர்த்து கட்டிடணும் அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு எல்லாத்தையுமே வந்துருச்சு. அல்லாஹ் காப்பாற்றணும். அப்போ அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலா தக்துலு அவுலாதக்கும், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் என்ன செய்யாதீங்க, கொன்று விடாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, சொல்லி காமிச்சாங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலா தஅது பிபுஹ்தானின், நீங்கள் என்ன செய்யாதீங்க, உங்களுக்கு மத்தியில் அவதூறு என்ன செய்யாதீங்க, பேசாதீங்க. உங்களுக்கு மத்தியில் நீங்கள் காதில் கேட்டது வந்தது போனது எல்லாத்தையும் பற்றி என்ன செஞ்சுட்டு இருக்காதீங்க, பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இங்கே அடுத்தவனை பற்றி பேசுறதுல தான் வாழ்க்கையே ஓடுது. நம்மளை பற்றி நம்ம குடும்பத்தை பற்றி யோசிக்கிறத விட அடுத்தவன் என்ன செய்கிறான், அடுத்தவன் குடும்பத்தில் என்ன நடக்குது, அடுத்தவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, இவன் ஏன் இப்படி பண்ணா, இவன் ஏன் இப்படி பண்ணலை, இவனுக்கு ஏன் இது இவனுக்கு தேவையா, இவனுக்கு இதெல்லாம் கூடுமா, இவன் இப்படிலாம் ஆசைப்படலாமான்னு சொல்லி இன்னைக்கு அடுத்தவனை பற்றியே என்ன செய்யறது, பேசுறது. யாரை பற்றி என்ன செய்யாதீங்க, அவதூறு பேசாதீங்க, யாரை பற்றியும் புறம் பேசாதீங்க. ஏன்னா ரசூலுல்லாஹி அவங்களுடைய ஒரு ஹதீஸ் என்ன தெரியுமா, அல் கீபத்து அஷத்து மின ஜினா, புறம் பேசுவது என்பதும் அதே போன்று புரணி பேசுவது அவதூறு பேசுவது என்பது விபச்சாரத்தை விட கேவலமான ஒரு குற்றம் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் செய்யவே மாட்டேன்னு சொல்லி என்ன செய்யுங்க, எனக்கு நீங்கள் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்ளுங்கள், எனக்கு சத்திய பிரமாணம் கொடுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சஹாபாக்கள்கிட்ட இருந்து வாங்கினாங்க. அடுத்து லாஸ்ட்டாக அஞ்சாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆறாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கினது என்ன தெரியுமா, வலா தஅசு ஃபீ மஅரூஃபின், நல்ல காரியங்களில் எனக்கு மாறுபட்டு நடக்கவே மாட்டேன்னு சொல்லி எனக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, சத்திய பிரமாணம் செய்யுங்க. நல்ல அமல்கள், நல்ல காரியங்கள், நல்ல நடத்தை, நல்ல முறைகள், நல்ல பழக்க வழக்கங்களில் காலங்கள் எப்படி மாறினாலும் எனக்கு மாறு செய்ய மாட்டேன்னு சொல்லி என்ன செய்யுங்க, நீங்கள் சத்தியப்பிரமாணம் செய்யுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சத்தியப்பிரமாணம் செஞ்சு வாங்கினாங்க. இன்றைக்கி பாருங்கள், சுன்னத்துகளை நம்ம என்ன செய்கிறோம்? இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொல்லணும்னா அவ்வளோ விளக்கங்கள் இருக்குது, அவ்வளோ ஹதீஸ்கள் இருக்குது, அவ்வளோ குர்ஆன் ஆயத்து இருக்குது, அவ்வளோ வரலாற்று நிகழ்வு இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக எடுத்து பேசுனாலே ஒவ்வொன்றையும் ஒரு மணி நேரம் பேசலாம். இருந்தாலும் ரொம்ப சுருக்கமாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஹதீஸ்கள் நிறைய நம்ம படிக்க வேண்டியிருக்கு இல்லையா? அப்போ இன்றைக்கி சுன்னத்துகளில் நம்ம என்ன முறையில் நம்ம கடைபிடிக்கிறோம்? இன்னைக்கு சுன்னத்துக்கு நம்ம என்ன உயிரோட்டம் கொடுக்குறோம்? ரசூல்லாவுடைய நன்னடத்தைகளில் இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்ம நல்ல முறையில் நடந்துக்கிறோம்? நீங்கள் ரொம்ப வேண்டாங்க, ஒரு ஆள் இடத்துல கோவப்படாமல் பேசுறது நபிசுல்லாஸ்லாம் அவங்களுடைய நன்னடத்தையில் மிக உயர்ந்த பண்புல ஒன்றாக இருக்கு. இன்னைக்கு நம்ம அப்படி நடக்கிறோமா? கோபம் வந்தால் ஒரு ஆளை பயமுறுத்தோம்னா அடுத்தவன் நம்மள்ட்ட அப்படி பேசக்கூடாதுன்னா உடனே முகத்தை சுண்டி பேசுனாதான் அவன் அப்படி இருப்பான், அப்போதான் அது கரெக்டாக இருக்கும். பேசுகிறோமா இல்லையா? பெற்றவங்களுக்கு மரியாதை கொடுங்கன்றாங்க ரசூல்லா, கொடுக்குறோமா இன்னைக்கு? பெற்றவங்களை கைக்குள்ளே வச்சு நீங்கள் தாங்குங்கன்னாங்க ரசூல்லா, தாங்குறோமா? உன் பெற்றவங்க பொறுத்தல் தான் அல்லாவுடைய பொருத்தமே இருக்குன்றாங்க ரசூல்லா. பெற்றவங்க பொருத்தத்தை பெறணும்னு நினைக்கிறோமா? கல்யாணத்துக்கு அப்புறம் பாப்பா வயசானாலாக இருந்தாலும் சரி, உம்மா வயசானாலாக இருந்தாலும் சரி, நீங்கள் தனியாக இருக்க, நான் தனியாக இருக்கேன். எத்தனை குடும்பங்களில் நடக்கு. அப்புறம் ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க, நல்ல விஷயங்களில் நீங்கள் எனக்கு மாறு செய்யாமல் இருப்பேன் என்று என்ன செய்யுங்க, சத்திய பிரமாணம் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனாங்க. அதை தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபமன் வஃபா மின்கு வ அஜ்ருஹு அலல்லாஹ் வமன் அஸாப மின் ஸாலிக ஷைஅன் ஃபஊகிப ஃபித் துன்யா ஃபஹுவ கஃபாரத்துன் லஹு வமன் அஸாப மின் ஸாலிக ஷைஅன் சும்ம சத்தரஹுல்லாஹு ஃபஹுவ இலல்லாஹ் இன் ஷாஅ அஃபா அன்ஹு வ இன் ஷாஅ அகாபத்து ஃபபாயஅனாஹு அலா தாலிக. அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ மேலே சொன்ன இந்த 6 காரியங்களை யார் சரிவர நிறைவேற்றிட்டாங்களோ அவங்களுடைய விஷயங்கள் அனைத்திற்கும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக்கிறான். 6 காரியங்க. அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருப்பது 1, அதுபோல் திருடாமல் இருப்பது 2, விபச்சாரம் செய்யாமல் இருப்பது 3, பிள்ளைகளை கொல்லாமல் இருப்பது 4, புறம் பேசாமல் இருப்பது 5, நல்ல காரியங்களில் ரசூலுல்லாஹி அவங்களுடைய நடைமுறைக்கு மாற்றம் செய்யாமல் இருப்பது 6. இந்த ஆறையும் ஃபமன் வஃபா மின்கும், உங்களில் யாராவது இதை நிறைவேற்றி விட்டால் ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அவருக்கான கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கு. வமன் அஸாப மின் தாலிக ஷைஅன், இந்த காரியங்கள் இந்த 6 விஷயங்களில் எதையாவது ஒருத்தர் செய்யாமல் விட்டுட்டாருன்னு சொன்னால் ஃபஊகிப ஃபித் துன்யா, அப்படி செய்யாமல் விட்டதுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலேயே அவரை தண்டிச்சிட்டான்னு சொன்னால் ஃபஹுவ கஃபாரத்துல் லஹு, இந்த உலகத்திலேயே தண்டிச்சது தான் அவருக்கு பரிகாரமாக என்ன செஞ்சிருது, அமைஞ்சிருது. இன்னைக்கு நம்ம எவ்வளோ செய்கிறோம்ல, அல்லாஹ் நம்மளை தண்டிக்கிறான். அப்படி அல்லாஹ் தண்டிப்பது நமக்கு ஒரு சின்ன பரிகாரமாக என்ன செய்யுது, இந்த உலகத்தில் அமைஞ்சு போகுது. அடுத்து ரசூலுல்லாஹி சொன்னாங்க, ஒமன் அஸாப மின் தாலிக ஷைஅன், இந்த காரியங்களை யார் செய்யாமல் மறுத்துட்டாரு, அப்படி செய்யாமல் மறுத்தவரை சும்மா சத்தரல்லாஹு ஃபஹுவ இலல்லாஹ், சும்மா சத்தரல்லாஹு, அல்லாஹ் தஆலா அவர் செய்யாமல் போனதை அல்லாஹ் தஆலா அப்படியே மறந்து அப்படியே மறைச்சிட்டான். அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், எல்லாருடைய கண்ணை விட்டு மறைச்சிட்டான்னு சொன்னால் அவருடைய விஷயம் வந்து அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்குது. என்ன அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்குது? இன்ஷா அல்லாஹ் நாடுனா அஃபா அன்ஹு, அவரை மன்னிச்சிருவான். வ இன்ஷா இன்னும் அல்லாஹ் நாடுனா அகாபஹு, அவரை அல்லாஹ் தண்டிச்சிருவான். அல்லாஹ் நாடுனா அவரை மன்னிச்சிருவான், அல்லாஹ் நாடுனா அவரை தண்டிச்சிருவான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லணுன்னே சஹாபாக்கள் எல்லாம் ஃபபாயஅனாஹு அலா தாலிக, நாங்கள் எல்லாரும் அதன் பிரகாரம் நாங்கள் என்ன செஞ்சோங்க, சத்திய பிரமாணம் செஞ்சோம். அப்போ உலகத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த தவறுகளுக்கு அல்லாஹ் தஆலா சின்ன சின்ன தண்டனையை கொடுத்து நம்மளை மன்னிக்கணும்னு அல்லாஹ் நினச்சிட்டான்னு சொன்னால் சின்ன சின்ன தண்டனையை கொடுத்து அல்லாஹ் தஆலா நினச்சிட்டே இருப்பான், மன்னிச்சுக்கிட்டே இருப்பான். அது கஃபாரா. கஃபாரான்னு சொன்னால் நம்ம பண்ண தப்புக்கான ஒரு பரிகாரம். பரிகாரம் பண்ணிட்டோம்னு சொன்னால் அந்த தவறுலேருந்து நம்ம கொஞ்சம் விடுபட்டுட்டோம்னு அர்த்தம். அந்த தவறு மன்னிக்கப்பட்டிருக்குன்னு என்ன செய்யுது அர்த்தம். அதே அந்த தவறை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்ன செய்யலை, அதுக்கு ஒரு சின்ன தண்டனை கூட தரல. அப்படின்னா நீங்கள் வழங்கிக்கணும், ஆஹா அல்லாஹ் தஆலா மறுமையில் நமக்கு ரொம்ப பெரிய ஒரு தண்டனையை கொடுக்க தயாராக இருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் வழங்கிக்கணும். சின்னதாக ஒரு வரலாறு சொல்லி முடிக்கிறேன். ஃபிரௌனுடைய வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஃபிரௌன் உலகத்தில் வாழும்போது ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தான், ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். அவனை மாதிரி யாருமே வாழ முடியாது. ரொம்ப அநியாயம் செஞ்சு வாழ்ந்தான், ரொம்ப அட்டுழியங்கள் செய்து வாழ்ந்தான். அப்படி வாழ்ந்த ஃபிரௌனுக்கு இந்த உலகத்தில் ஒரு சின்ன தலைவலியோ காய்ச்சலோ கூட வரல. ஆனால் அவனுடைய இறுதி முடிவு இன்ன வரைக்கும் மக்களால் கேவலப்படுத்தி பேசப்படுது. இந்த உலகத்திலேயே அவனுடைய இறுதி முடிவு அல்லாஹ் எப்படி வச்சான், ரொம்ப இழிவானதாக, ரொம்ப கேவலமானதாக வச்சான். அப்போ நம்ம பண்ணுற தப்பை சின்ன சின்ன காய்ச்சலை கொடுத்து, சின்ன நோயை கொடுத்து, ஒரு சின்ன கஷ்டத்தை கொடுத்து, ஒரு சின்ன பாதிப்புகளை கொடுத்து அல்லாஹ் கொடுக்குறான்னு சொன்னால் நீங்கள் விளங்கணும், நாம் பண்ண தவறுக்கான கஃபாராவாக பரிகாரமாக அல்லாஹ் நம்மளை சின்ன சின்னதாக தண்டிக்கிறான் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, விளங்கிக் கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். நாளை தினம் 19வது ஹதீஸையும் 20வது ஹதீஸையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். படிக்கக்கூடிய ஹதீஸின் பிரகாரம் வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு வல்லவன் அல்லாஹ் அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். நாளை ஒரு ஹதீஸை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.